SSLC 10ஆம் வகுப்பு தேர்வெழுதும் அன்பு மாணவ செல்வங்களே, எப்படி இருக்கீங்க? ஓகே, பாடத்துக்கு போலாமா? ஓகே, நாம இன்றைய பாடம் பக்கம் எண் 9, அதாவது கவிதை பேழை இரட்டுற மொழிதல். இந்த செய்யுள்மா இது, இந்த செய்யுள நாலே வரிதான். முதல்ல வந்து இதை இயற்றியவர் யாருன்றதை பார்த்துக்கலாமா? சந்தக் கவிமணி தமிழழகனார் அவர்தான் வந்து இதை இயற்றி இருக்காரு. சரி, ஓகே. இதுல முக்கியமா இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன சார்? அது என்ன விலாவரி? நிறைய பேர் படிக்கிறீங்க, பட் புரிஞ்சுக்கிறது கம்மி. புரிஞ்சுக்கிட்டு படிங்க, மறக்கவே மாட்டீங்க. ஓகேவா? சரி, இரட்டுற மொழிதல் அதுக்கு உங்க பக்கம் 10ல டெக்ஸ்ட் புக்ல கொடுத்துருக்கான் பாருங்க, தமிழ் பாடத்துல தெரிந்து கொள்வோம். ஏன்னா இது வந்து 6ஆம் வகுப்புலேயே தெரிஞ்சு இருக்கணும். பட் பை மிஸ்டேக்கன், டீச்சரோட மிஸ்டேக் கிடையாது, உங்களுடைய மிஸ்டேக். நீங்க கவனக்குறைவு, அவங்க நடத்தி இருப்பாங்க, என்ன பாடத்தை கவனிச்சு இருக்க மாட்டீங்க. சரி, கவனிங்க. ஒரு சொல்லோ, என்ன ஒரு வேர்டு, ஒரு வேர்டோ இல்லை ஒரு சொற்றொடரோ. ஒரு சொற்றொடர்னா என்ன? ஒரு சொல்லுடைய முழு சென்டென்ஸ், அதுவும் இரு பொருள் பட வருவது இரட்டுற மொழிதல் அணி. இரு பொருள், ஒரே ஒரு வேர்டு இல்ல ஒரு வேர்டு இல்ல ஒரு லைன்ல வர அந்த இது ரெண்டு மீனிங்கா வந்தால் அதுதான் இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். அணினா என்ன? அணினா அழகுன்னு அர்த்தம். அணிகலன்கள் என்ன? ஆபரணங்கள், அதாவது நகைகளை சொல்லணும். அந்த மாதிரி நம்ம தமிழுக்கு நகையை, ஒரு பெண்ணுக்கு நகையை சூட்டினா, அதாவது நகை போட்டா எப்படி அழகா இருக்கோ அந்த மாதிரி தமிழுக்கு இலக்கணத்துல அணி வகையை தெரிஞ்சுக்கிங்க. அணிய நம்ம அணிதான் அதுக்கு நகை போல அழகு தருமா தமிழுக்கு. சரி, அத்தகைய இதுல இதுக்கு இன்னொரு பேர் என்னென்ன அணி? இரட்டுற மொழிதல்னா இன்னொன்னு ஸ்லேடை அணி. அணி கண்டிப்பா வரும், அதுக்கு 3 மார்க் இருக்கு, கவனிங்க.
செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. உண்மைதான், போக போக தெரிஞ்சுப்பீங்க. இப்போ உங்களுக்கு இருக்கிற அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்க்கலாமா? நுழையும் முன். விண்ணோடும் முகிலோடும் உடுக்கலோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. தமிழ் எதை எதை கம்பைன் பண்ணி பேசுறோம்? Combine, not compare. அப்படி கம்பைன்னா விண் வானத்தை, முகில், முகில்னா என்ன சொல்லியிருக்கனா? பூமி, உலகம், உடுக்கலோடு, சோ அத்தனை ஒரு உடுக்கைகளை நாம வந்து உடுக்குறோம் பாருங்க, அத கதிரவனோடு, சூரியனோடு, கடலோடு, சோ இதெல்லாம் வந்து என்ன பண்றோம்? கம்பைன் பண்ணி பேசுறோம். இவற்றுக்குள்ள ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கு உண்டு என போற்றப்படுகிறது. ஆற்றல், ஆற்றல்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஆற்றல், ஒரு ஃபோர்ஸ். தமிழ்ல பாருங்க என்னென்ன சொல்றாங்க. இந்த இத்தனைக்கும் ஒரு ஃபோர்ஸிலும் விரிவு, டீப், டெப்த், இம் டெப்த், என்னது டெப்த்னு சொல்றோம் இல்லையா, ஆழம், அந்த டெப்த், யூசேஜ், பயனும் தமிழுக்கு இருக்கு. நாம என்ன பண்றோம்? போற்றப்படுகிறோம். சரிப்பா, தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிவதன் மூலம் அறிக்கையின் அதன் பெருமை ஆழப்படுகிறது, விரிவுபடுகிறது. தமிழை என்ன பண்றாங்க? கடலோடு, கடல்னா என்ன தெரியும்ல, பீச். அந்த பீச்சோட என்ன பண்றாங்க? தமிழுடைய அத்தனையும் கம்பைன் பண்ணி இது டெப்தா உங்களுக்கு சொல்றாங்க. பட் நாலே வரி தான், கவனிங்க. ஆழிக்கு இணை. ஆழி, ஆழினா உங்களுக்கே தெரியும், ரொம்ப டெப்த். அதுக்கு கம்பேர் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா தனிப்பாடல் திரட்டுன்னு சொல்லி அந்த ஒரு ஸ்டான்ஸா அப்படி சொல்லுங்க. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால். நல்லா கவனிங்கப்பா. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம். மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம். அணை கிடந்தே சங்கத் தவர்காக்க ஆழிக்கு, அணை கிடந்தே சங்கத் தவர்காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேத்தமிழ் ஈண்டு. இணை கிடந்த தேத்தமிழ் ஈண்டு தனிப்பாடல்ன்றது. இப்ப நான் படிச்சது எப்படின்னா, அந்தந்த வேர்ட்ல அப்படி எப்படி உச்சரிப்பு உங்களுக்கு தெரியுறதுக்காக. பட் அதை சேர்த்து கூட படிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்க, இது மனப்பாடம் கிடையாது. சரிம்மா, ஓகே. இப்போ அந்த பாடலுடைய பொருள் நான் சொல்ற விதத்துல நான் சொல்லுவேன், ஓகேவா? Time is gold, காலம் பொன் போன்றது, ஓகேவா? கடமை கண் போன்றது. சோ கடமை என்னன்னா, இதுல இருக்க பொருள் படி நான் சொல்லிட்டோம்னா உங்களுக்கு பொருளும் விளங்கும். இதே ஸ்டான்ஸாவை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க எழுதுவீங்க, ஓகேவா? செல்லக்குட்டீஸ் கவனிங்க. பாடலின் பொருள் தமிழ், தமிழுக்கு கடலுக்கு அந்த கம்பேர் பண்ணி ஒரே இதுவா செயல கொடுத்துருக்காங்க. நம்ம முதல்ல தமிழ் என்னென்னன்றது பாருங்க. தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. எப்பவுமே தெரிஞ்சுக்கிங்க, முத்தமிழ்னா மூன்று கூட்டல் தமிழ், இயல் இசை நாடகம். இந்த மூத்தமிழால் என்ன வளர்ந்தது தமிழ். முதல் இடை கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. சங்கங்கள், சங்கு தெரியும்ல, என்ன சொல்லணும், தமிழ் ஆளுங்களுக்கும் தெரியும், ஊரு பசங்களுக்கும் தெரியும். டேய் மச்சான் சங்கு ஊதிட்டான்டா அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த சங்கு எப்படி சொல்றாங்க பாருங்க. முதல் இடை கடை, okay, first middle last. So அந்த மாதிரி இருந்தா அது முச்சங்கங்களால் அதுவும் வளர்க்கப்பட்டது. ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. ஐம்பெரும் காப்பியங்கள் என்னம்மா இது? இதுல ரெண்டுமே சொல்லிட்டாங்க, ஆனா இதுல புக்ல கொடுக்கல. ஐம்பெரும் காப்பியங்கள்லாம் என்ன தெரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சதுதான். சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி. சோ இந்த ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. அணிகலன்கள், இந்த ஐந்து காப்பியங்களை அப்படியே ஜுவல்ஸ் போல அந்த தமிழ் வந்து பெற்றிருக்கு. சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. எப்படி புலவர்கள், அதுக்காகவே தமிழ் புலவர்கள்லாம் இருந்தாங்க இல்லையா? அப்போ சங்கப்பலகையில் எப்படி திருவள்ளுவர் எப்படி உட்கார்ந்தாரு சொல்லுவோம்ல, இமேஜினேஷன், அந்த மாதிரி. ஓகேவா? இது ஒரு பக்கம், எது தமிழை பாராட்டியது. இப்ப கடலை எப்படி கம்பேர் பண்றாங்க பாருங்க. கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. முத்தினையும், முத்து தெரியும், மாணிக்கம், அது மோத்தின்னு சொல்லுவாங்க. அது அமிழ்தினையும், அமிழ்துனா என்ன?
அமிர்தனையும் தருகிறது. கடல் தான். கடல் தண்ணி உப்பு கண்டிப்பா இருந்தாலும் அமிர்தனம் கூட அது தரும். அதுல என்ன வருது? வெண்சங்கு, சவஞ்சலமம், பாஞ்சன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது. இதுல இந்த மாதிரி மூன்று வகையான சங்கு தருது கடல்ல. உண்மையான மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படியாக இருக்கிறது. நிறைய நிறைய கப்பல்கள், சொல்லவே தெரியல, கப்பல். ஓகேவா? ஷிப், போட் கப்பல்னா, ஷிப்னா ஓகே, கடற்படை, கடற்படையா. ஓகேவா? தன் மிகுதியான தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. அதனுடைய அந்த வேவ் வருது பாருங்க, அந்த வேவ் வந்து நிறுத்தி அதை காக்கிறது. ஓகே பசங்களே, பக்கம் எண் 10ஆம் பக்கம், பாடல் தமிழுக்கு கடலுக்குன்னு சொல்லி அழகா distinguish between Tamil and sea, அதாவது கடல். ஓகேவா? இல்ல முத்தமிழ், இயலிசை நாடகமாகிய முத்தமிழ், முத்திணை அமிழ்தது எடுத்தல், முச்சங்கம் முதலிடை கடை ஆகிய முச்சங்கம், மூன்று வகையான சங்குகள் தருதல், மெத்த வணிகலன்கள், மெத்த பிளஸ் அணிகலன்கள், ஐம்பெருங்காப்பியங்களும் மிகுதியான வணிக கப்பல்கள், அப்புறம் சங்கத்தவர் காக்க, சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை, நீர்லையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். இப்ப நம்ம பண்ண அந்த நாலும் அதே அப்படியே நாலு பாயிண்ட்ஸா. இது முக்கியமான கேள்வி. ஓகேவா? புக் பேக் கேள்வி வரும்போது நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கிங்க. ஓகேவா? இவர் ஆசிரியரை பத்தி நூல்வெளி, நூல்வெளி புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு ஐந்தாம் பகுதி எனது கழகப்பதிவு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. இப்பாடலை படைத்தவர் தமிழழகனார். சொன்னதில்ல ஆத்தர் தமிழ் இந்த போயத்துக்கு அவர்தான் சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். ஓகேவா? சொந்த பெயர் அது. இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். ஓகேமா? குட் குட்டீஸ். குட்டீஸ்னு 10த்துக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி தாய் தந்தைக்கு மகன்களை பிள்ளை, அவ்வளோ எவ்வளோ வயசானாலும் பிள்ளைங்க தான் சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி 10th படிச்சாலும், ஏன் கல்லூரி படிச்சாலும், ஏன் சாதனை படைச்சாலும் எனக்கு நீங்க குட்டீஸ் தான். ஓகேவா? மாணவ செல்வங்கள் தான். ஓகேமா? இன்ஷா அல்லாஹ் will meet on next class. ஓகேவா? அதாவது அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் HBKH, son of AR. Okay, thank you.